எங்கிட்டு பாருங்க.
சுகாதாரத்துறை ஊழியர்கள் பஞ்சாயத்தானது 50,000 மக்கள் தொகை கொண்ட ஒரு பஞ்சாயத்தாக இருந்தது. இந்த வருடங்களாக மிகவும் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையை சந்தித்து வந்தோம். இன்றுதான் அதற்கு ஒரு
முதல்வர் அவர்கள் தமிழகம் முழுவதும் 50 ஆரம்ப வைத்து அந்த நிகழ்ச்சி இனிதே நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக நமது மாவட்டத்தில் 2 இடத்தில் இது போன்று ஆரம்ப சுகாதார நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்று நமது காரைக்குடி மாநகர பகுதியில் ஏற்கனவே சங்கராபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட நெசவாளர் காலனியில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் தொடங்கப்பட்டுள்ளது. நமக்கு ஆரம்ப சுகாதார நிலையத்தை புதிதாக வழங்கி இன்று தொடங்கி வைத்து நமக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நம் பகுதி மக்களின் சார்பாக இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நமது சங்கராபுரம் ஊராட்சி பகுதியில் ஏறக்குறைய 60,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கிறார்கள் என்ற பட்டியலை பல முறை அரசுக்கு தெரிவித்து, அதை நான் சட்டமன்றத்தில் 2 முறை பேசியிருக்கின்றேன். பல்வேறு கட்டங்களில் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அவர்களை பல முறை அவர்களை சந்தித்து நமக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை 2 முறை சந்தித்து 2 முறை அவர்களிடம் அந்த கோரிக்கை மனுவை கொடுத்து அதற்கான அனைத்து ஆவணங்களுடன் நான் ஒப்படைத்து, அதன் பிறகுதான் முதன் முதலில் தமிழகத்தில் 25 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மட்டும் அறிவிக்கப்பட்டது. 38 மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் மொத்தமே 28 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தான் அறிவிக்கப்பட்டது. அதில் ஒன்று நம் பகுதிக்கு கிடைத்தது. ஆகவே நாம் தொடர்ந்து நம்மளுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி கொண்டிருந்தோம். மக்களின் தேவைகளை உணர்ந்து மக்களுக்கு தேவையான மருத்துவம் கிராமப்புற மக்களுக்கு கிடைக்க வேண்டும், இந்த பகுதியை சுற்றியுள்ள கிராமப்புற மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பல்வேறு முறை கோரிக்கை வைத்ததன் மூலமாக மாண்புமிகு தமிழக முதல்வர்கள், மாண்புமிகு துறை அமைச்சர், அந்த துறையினுடைய அமைச்சர் அவர்களுக்கு இதை எடுத்து கூறி நம் பகுதிக்கு இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை வழங்கினார்கள். அதற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு உடனடியாக அதற்கு நிதியும் விடுவிக்கப்பட்டார்கள். அந்த நிதியும் விடுவிக்கப்பட்டு கட்டடம் முடியக்கூடிய நிலையில் இருக்கின்றது. இருந்தாலும் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இன்று 50 ஆரம்ப சுகாதார நிலையங்களை தொடங்கி வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு ஏறக்குறைய இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் நிச்சயமாக அந்த கட்டிடம் முழுமையடைந்து அந்த புது கட்டிடத்திற்கு இந்த அனைத்துமே இங்கே மாற்றப்பட்டு உங்களுக்கு தேவையான மருத்துவ வசதி அங்கு செய்து தரப்படும். அதற்கு தேவையான மருத்துவர்கள், செவிலியர்கள்லாம் புதிதாக நியமிக்கப்படுவார்கள். தற்பொழுது இங்கு ஒரு மருத்துவர், தேவையான செவிலியர்கள் இங்கு இருப்பார்கள். அதுவரை அதுக்கு தேவையான மருத்துவ வசதிகள்லாம் இங்கே கிடைக்கும். இப்போ நமது மருத்துவர், வட்டார மருத்துவர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வரவேற்புரை நிகழ்த்தி பல்வேறு கருத்துக்களை இங்கு கூறினாங்க. அதே போன்று இந்த மருத்துவம் சிறந்த முறையில் செயல்படும். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய காரைக்குடி மாநகரத்தினுடைய கமிஷனர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர் அன்பிற்குரிய சகோதரர் அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அன்பிற்குரிய சகோதரர் அண்ணன் அழகப்பன் அவர்களே, தம்பி சொக்கலிங்கம் அவர்களே, மற்றும் அந்த மாநகராட்சியினுடைய மருத்துவ அலுவலர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் செங்கோல் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய மருத்துவத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நிலைகளிலும் உள்ள அலுவலர் பெருமக்களே, மருத்துவர்களே, செவிலியர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய இந்த ஊர் பகுதியினுடைய பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அன்பிற்கு அனைத்து கட்சிகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து மருத்துவத்திற்காக மருத்துவ திட்டங்களை நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய பட்டியலிட்டு சொல்லி கொண்டிருக்கலாம். ஏன்னா மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 அந்த திட்டத்தை நான் சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் நிறைய தெரியாது. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் என்ற 48 என்ற ஒரு பெரிய மகத்தான திட்டம் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, தமிழகத்தில் மட்டும்தான். இப்போ ஒரு சாலை மார்க்கத்தில் போகிறாங்க, ட்ரிப்பாக அது யாரோ அந்த உறவினர் இருக்க மாட்டாங்க, வேண்டியவர்கள் இருக்க மாட்டாங்க, நண்பர்கள் யாரோ ஒரு இடத்துல போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, யாரோ அந்த பகுதியில் உள்ளவங்க அவங்கள போய் பார்ப்பாங்க. ஆக நமக்கு எதுக்கு தூக்கணும், நமக்கு எதுக்கு அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போகணும், நமக்கு ஏதாவது கேஸ் வரணும் பயப்படுற காலங்கள்லாம் முடிஞ்சுச்சு. அது போன்று ஏற்படும் சமயத்தில் நீங்கள் யாரை கொண்டு போய் அந்த மருத்துவமனையில் சேர்க்கிறீங்களோ உங்களுக்கு தமிழக அரசு 5000 உங்களுக்கு சிறப்பு சன்மானம் வழங்குது. உங்கள் மேலே கேஸ் இல்லது இல்லை, நீங்கள் கூட்டு போனாலும் உங்களுக்கு 5000 ரூபாய் சன்மானம் கொடுக்குறாங்க. இது தவிர இன்னொன்று பெரிய திட்டம், நீங்கள் 48 மணி நேரத்திற்கு மருத்துவ செலவு பண்ணணும்னா நீங்கள் ஆஸ்பத்திரியில் கொண்டே போட்டோடனே அந்த தனியார் மருத்துவமனையில் என்ன நினைப்பாங்க, யார் பணம் கட்டுறது, எப்படி பார்க்குறது மருத்துவம் அப்படின்னு யோசிப்பாங்க. அங்கே யாரும் இருக்க மாட்டாங்களே, யாரும் நீங்கள் கூட்டிக் கொண்டே சேர்த்துட்டு போயிடுவீங்க. அப்போது அவருடைய உயிர் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் 48 மணி நேரத்திற்கு தேவையான மருத்துவ வசதி செய்வதற்கு 2 லட்சம் ரூபாயை அரசே வழங்கும் என்று அறிவித்திருக்கிறார். யார் வேணாலும் கூட்டிக்கிட்டே ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு போயிடலாம். அந்த மருத்துவமனையில் இங்கே இருக்க இந்த அப்போலோ கொண்டே சேர்த்துட்டு போயிடலாம். இங்கே இங்கிட்ட பக்கத்தில் கொண்டு போய் இங்கே வேறு மெடிக்கல் காலேஜோட சேர்த்துட்டு போயிடலாம். வேறு எங்கேயாவது தனியார் மருத்துவமனைகளை சேர்த்துட்டு போயிடலாம், பெரிய மருத்துவமனைகள். அதுக்காக சாதாரண அந்த அரசு எந்தெந்த மருத்துவமனைகள் அரசு இந்த திட்டங்களுக்கு கீழே இருக்கோ அந்த மருத்துவமனை சேர்த்துட்டீங்கன்னா நீங்கள் பெற்றோர்களோ குடும்பத்தினர் வர்றவங்களோ யாரும் வராத வரைக்கும் அந்த மருத்துவம் தடைபடாது. 2 லட்சம் அரசு கொடுத்துருது அவர்களுக்கு. ஆகவே இந்த திட்டத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எங்கேயாவது நம்ம போகிறோன்னா போயிட்டு இருக்கிற இடத்தோட ஒரு இடத்துல விபத்து நடக்கும், அது நம்ம பார்த்துட்டு போகாமல் நின்று அவங்கள எந்த மருத்துவமனையில் சேர்க்கணும்னு சொல்லி நீங்களே சொல்லலாம். நான்லாம் நிறைய மருத்துவமனைகளுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஏன் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 நீங்கள் இவங்களை சேருங்க அப்படிங்க. ஏன்னா நிறைய மருத்துவமனைகள் இது எதுக்கு சேர்த்துட்டு கிளைம் பண்ணணும்னு நினைப்பாங்க. சொல்லணும், அந்த திட்டம் இருக்குல்லங்க, சேருங்க, சேர்த்து அதை பண்ணுங்கன்னு சொல்லணும். ஆகவே இந்த திட்டத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பல இடங்களுக்கு போகிறோம். ஆகவே இந்த திட்டம் சிறந்த திட்டம். இந்த திட்டத்தை நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இது பல கோடி ரூபாயை மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்து நிறைய பேர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இது எதுக்காக சொல்றேன்னா, இது போன்ற 10 பேருக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் 100 பேருக்கு சொல்லுவீங்கிறது தான் இந்த திட்டத்தை சொல்ல. இந்த திட்டத்தை பற்றி நிறைய தெரியாது, நிறைய பயனடையலாம். இதனால் விபத்துக்குள்ளாருங்க, யாருக்கும் விபத்து வர வேண்டாம். விபத்துக்கு உள்ளானவர்களுக்கு இது போன்ற வாய்ப்பு கிடைப்பதற்கு உங்களை போன்றவர்களுக்கு சொன்னாக்கா நீங்கள் அதை பல பேருக்கு சொல்லுவீங்கிறக்காக சொல்கிறேன். இது சிறந்த திட்டம். இது போன்ற பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அறிவித்து பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக எப்படி மகளிர் உரிமைத் தொகை, பஸ் கட்டணமில்லா பஸ் பயணம் இருக்கோ, இது போன்ற மருத்துவத்துறையில் இது போன்ற பல்வேறு திட்டங்களை இவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், மருத்துவம் எல்லா இடத்துக்கும் கிடைக்கணுங்கிறது தான் 50 ஆரம்ப சுகாதார நிலையங்களை தமிழகம் முழுவதும் அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு 50 இடத்துல மக்களை பிரிஞ்சு அவங்களுக்கு தேவையான மருத்துவ வசதி ஈஸியாக கிடைக்கணுங்கிறதுக்காக இது போன்று பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இதில் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே வந்து இந்த சுற்றி உள்ள கிராமங்கள்லாம் இனி வந்து நீங்கள் அரசு மருத்துவமனை டவுனுக்கு போக தேவையில்லை. இங்கேயே உங்களுக்கு சிறந்த மருத்துவர்கள், சிறந்த செவிலியர்கள் இருப்பாங்க. இப்போ நான் தனியார் மருத்துவத்தை நான் குறை சொல்லவில்லை. தனியார் மருத்துவத்தை விட நம்ம அரசு மருத்துவமனைகளில் உள்ள செவிலியர்கள் திறமை மிக்கவர்கள். என்னென்னா தேர்வு செய்யப்பட்ட செவிலியர்கள். இவங்கெல்லாம் வந்து தேர்வு படித்து அதன் பிறகு இவங்களுக்கு அதுக்கு எக்ஸாம் எழுதி தேர்வு செய்யப்பட்ட மருத்துவர்கள் தான் செவிலியர்கள், மருத்துவர்கள் தான் இங்கே வர்றாங்க. ஒரு மருத்துவர்களுக்கு இணையான செவிலியர்கள் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் இருப்பாங்க. தனியார் மருத்துவமனையில் இருக்க ஏதோ அனுபவத்தில் இருப்பாங்க, நான் உங்களை குறை சொல்லலை. இருந்தாலும் அரசு மருத்துவமனை எப்பொழுதுமே தேர்வு செய்யப்பட்ட நல்ல தேர்வானவர்கள் தான் மருத்துவர்கள் வருவாங்க, செவிலியர்கள் வருவாங்க. அதனால் நீங்கள் அவர்கள் மீது முழுக்க முழுக்க நம்பிக்கை வைக்கணும். நீங்கள் அரசு மருத்துவமனை என்னத்தை அப்படின்ட்டு முழுமையாக நீங்கள் அவர்கள் நம்ப வேண்டும். முழுமையாக திறமை மிக்க செவிலியர்கள், மருத்துவர்கள் தான் இங்கே வர முடியும். சாதாரணமாக அதில் பாஸ் பண்ணாதவங்க அதில் வர முடியாது. ஆகவே நீங்கள் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த மருத்துவமனை இந்த பகுதி மக்களுக்கு, சுற்றியுள்ள பகுதி மக்களுக்கு சிறந்தது. இன்னொன்று, மருத்துவமனை புதிதாக புதிய கட்டிடம் சென்றவுடன் உங்களுக்கு தேவையான வசதிகளை, அனைத்து வசதிகளையும் இங்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் பயன்பெறலாம். இன்னொன்று, முதலமைச்சர் அவர்கள் இன்னொரு பல்வேறு திட்டங்களை எங்கெங்கெல்லாம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கோ அங்கெல்லாம் நாய் கடிக்க மருந்து இருக்கும், பாம்பு கடிக்க மருந்து இருக்கும், அங்கங்கே அதை வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலையப்பட வேண்டாம். எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் நாய் கடிக்கு, பாம்பு கடிக்கெல்லாம் மருந்து இருக்கும். நீங்கள் அது ஒரு வசதி. நீங்கள் வந்து காரைக்குடிக்கு அந்த பெரிய மருத்துவமனைக்கு போகணும். இன்னொரு பெரிய மகத்தான திட்டம், அதுவும் இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான், இதயம் காப்போம் அப்படிங்கிற ஒரு சிறந்த திட்டத்தை முதலமைச்சர் அறிவித்தாங்க. 14 வகையான மாத்திரைகள் கொண்ட ஒரு பெட்டகம். அது உடனடியாக ஒரு திடீர்னு ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து பெரிய மருத்துவமனைக்கு போகணுங்கிறது தேவையில்லை. எங்கே பக்கத்தில் ஆரம்ப சுகாதாரம் இங்கே இருக்குது, இல்லை இங்கே வேறு ஊரில் எங்கே ஆரம்ப சுகாதாரம் நமக்கு எங்கே பக்கத்தில் இருக்கோ அங்கே போயிட்டாக்கா அந்த மருந்து எப்பொழுதுமே ஸ்டாக் வச்சுருப்பாங்க. அந்த மாத்திரையை முதலுதவிக்காக உடனடியாக அந்த மாத்திரையை உட்கொண்டால் ஒரு கொஞ்ச நேரம் அவங்களுக்கு அந்த இதயம் அட்டாக் வர்றதுங்கிறது காக்கப்படுகிறது. அதன் பிறகு நீங்கள் பெரிய மருத்துவமனை கொண்டு செல்வதற்கு வாய்ப்பு. இந்த திட்டமும் சிறந்த திட்டம். இதை வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதெல்லாம் ஒரு பெரிய மகத்தான திட்டம். இந்த திட்டங்களை எல்லாம் அறிவிச்சதன் காரணமாக தான் ஏழை எளிய மக்களுக்கு உதவிருக்காங்க. அதுபோக ஒரு மருத்துவ காப்பீடு அட்டை 5 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு குடும்பத்திற்கு அந்த திட்டம். இன்னும் நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு நிறைய சொல்லிக்கிட்டே போனால் பட்டியல் நான் கொண்டு வந்ததுன்னா பட்டியலே படிச்சிருவேன். அந்த அளவிற்கு மருத்துவ திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. இன்னும் கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான வசதிகளை பிறப்பு முதல் இறப்பு வரை என்னென்ன திட்டங்கள் வேணுமோ அத்தனையுமே அரசு உங்களுக்கு செஞ்சு கொடுக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள், அவங்களுக்கு பேறுகால விடுப்பு கூட, பெண்களுக்கு தேவையான பேறுகால விடுப்பு அரசு பணியில் இருக்கவங்களுக்கு ஒரு வருஷம், அதுபோக அவங்கள வந்து பணிக்காலங்களையும் எடுத்து அந்த லீவை சேர்த்துக்கலாங்கிற மாதிரிலாம் அறிவிச்சிருக்காங்க. ஆகவே வந்து எவ்வளவு திட்டங்களை மகளிருக்காக அறிவிச்சிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இந்த அங்கன்வாடி பணியாளர்கள், இந்த செவிலியர்கள்லாம் உங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து மாவுகளை வந்து உங்களை வீடு வீடாக தேடி வந்து அவங்க கொடுக்குறாங்க. உங்களுடைய குழந்தை வந்து பிறக்கும் பொழுது சிறந்த குழந்தையாக பிறக்க வேண்டும். உங்களுக்கு அதன் பிறகு இந்த நாட்டிற்கு தேவை, அந்த குழந்தை இந்த நாட்டிற்கு தேவை, உங்களுக்கும் தேவை, இந்த நாட்டிற்கும் தேவை. அதனால தான் நாட்டிற்கு தேவைனால தான் இந்த டாக்டர்லாம் உங்களுக்கு சேவை பண்ணுறாங்க. சிறந்த குழந்தையாக இருந்து வந்ததுனால தான் உங்களுக்கு நாட்டுக்காக சேவை பண்ணுறாங்க. அவங்க சம்பளம் வாங்கினாலுமே உங்களுக்காக சேவை பண்ணுறாங்களே. இதனால் நாட்டுக்கும் சேவை என்ற நோக்கத்தோடு தான் அரசு உங்களுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் நம் பகுதியில் அமையப்பெற்றது பெருமைக்குரியது. இதற்காக மீண்டும் மீண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த திட்டம் மட்டுமல்ல, நம் தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு நமது முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ஐயா ப. சிதம்பரம் அவர்களும், நமது பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி ப. சிதம்பரம் அவர்களும், நமது மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் பெரியகருப்பன் அவர்களும், மாண்புமிகு தமிழக முதல்வர்களை நானும் முதல்வர்களை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் கேட்டோம். கேட்டதன் அடிப்படையில் தான் இங்கு விவசாய கல்லூரி வந்திருக்கிறது, சட்டக்கல்லூரி வந்திருக்கிறது, வேளாண் கல்லூரி, விவசாய கல்லூரினா வேளாண் கல்லூரி வந்திருக்கின்றது, மினி டைட்டல் பார்க் வந்திருக்கு, ஒரு ஸ்டேடியம் வந்திருக்கு, இன்னும் சிப்காட் வருது, இன்னும் பல்வேறு திட்டங்கள் இந்த பகுதியில் நீங்கள் சங்கரபதி கோட்டையை புனரமைப்பு செய்து அதை சுற்றுலா மையமாக ஆக்க போகிறாங்க, வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் கொடுத்துருக்காங்க. இதே போல் இன்னும் பல்வேறு திட்டங்கள் நகர்ப்பகுதியில் பல்வேறு திட்டங்களை கொடுத்துருக்காங்க. ஆகவே நம் தொகுதியை பொறுத்தளவில் நிறைய திட்டங்கள் தந்திருக்காங்க, இன்னும் நிறைய திட்டங்கள் தர இருக்கின்றார்கள். நீங்கள் எந்த அளவிற்கு நம்பி எங்கள் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் எங்களுக்கு வாக்களித்தீர்களோ அதை நாங்கள் ஏறக்குறைய உங்களுக்கு நிறைவேற்றியிருக்கின்றோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு இதே போன்று இருந்தால் இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த பகுதிகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நாங்கள் உதவியாக இருப்போம். ஆனால் நீங்களும் எதிர்காலத்தில் எதிர்காலத்திலும் உங்களுடைய ஆதரவு நிறைய இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் உங்களுடைய ஆதரவு இன்னும் இருக்க வேண்டும். இருந்து இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த பகுதிக்கு நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து, இன்னும் ஒரு மாத காலத்தில் இந்த புதிதாக கட்டக்கூடிய இந்த கட்டிடம் உங்களுக்கு அர்ப்பணிக்கப்படும். அதன் பிறகு நீங்கள் அந்த கட்டிடத்தில் அந்த மருத்துவமனை செயல்படும். அதன் பிறகு உங்களுடைய மருத்துவங்கள் இன்னும் கூடுதலான மருத்துவர்கள், செவிலியர்கள் வந்து உங்களுக்கு தேவையான வசதிகளை, தேவையான மருத்துவத்தை செய்து கொடுப்பார்கள். இந்த பகுதி மக்கள் அனைவரும் பயன்படுவதற்காகத்தான் இந்த மருத்துவமனை உங்கள் மருத்துவமனை, உங்களுக்காக அர்ப்பணிக்கப்படுகின்ற மருத்துவமனை. ஆகவே நீங்கள் உங்களுக்கு நீண்ட ஆயுளை பெற்று நீங்கள் எல்லாம் நல்ல உடல்நலத்தோடு இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் மருத்துவத்தை நீங்கள் இங்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும், வந்திருக்கக்கூடிய பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அந்த ஹெல்த் சம்மந்தமாக அதிகமாக வரணுன்ட்டு அந்த குறிப்பு வைப்பாங்க. அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த சிரத்தை எடுத்து தமிழ்நாட்டிலேயே அதிக துணை சுகாதார நிலையங்களை நம்முடைய காரைக்குடி சட்டமன்ற தொகுதி வழங்கியிருக்காங்க. அண்ணன் அப்போ ஏதோ ஒரு சூழ்நிலை ஏதோ மருந்தகம் வந்திருக்கிறாரு. அண்ணன் சுகாதாரம் கலந்துக்கலாம். உண்மையில் இப்போ சொன்னாங்கல்ல.